மனிதர்களின் பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அதற்கேற்றாற்போல் அவர்களின் இறப்பையும் அதன் பின் சொர்க்கம் நரகம் ஆகியவற்றையும் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் சித்ரா பௌர்ணமி போற்றப்படுகின்றது. இந்நாளில் தாயை இழந்தவர்கள் விரதமிருந்து அவர்களின் ஆத்ம விமோசனத்துக்காக பிதுர் தர்ப்பணம் செய்வது சிறப்புக்குரிய விடயமாகும். இந்நாளில் கோயில்களிலும் ஏனைய புனித இடங்களிலும் சித்திரகுப்தனார் கதை படித்து கஞ்சி காய்ச்சி எல்லோருக்கும் கஞ்சி வழங்குவது வழமையான நிகழ்வாகும். அஸ்வினி முதல் ரேவதி வரையான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினான்காவதாக வரும் சித்திரை நட்சத்திரம் அம்மனுக்குரிய சிறப்பு நட்சத்திரமாக அமைகின்றது. மாதந்தோறும் வரும் சித்திரை நட்சத்திர தினங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமி தினத்துடன் கூடி வரும் சித்திரை நட்சத்திர தினம் சித்ரா பௌர்ணமி என்று சிறப்பித்து கூறப்படுகின்றது.